ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு Eveningsnack தான் பார்க்க போகிறோம். எப்போவும் பஜ்ஜி வடைன்னு பண்ணாமல் உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி Eveningsnack பண்ணி கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவுன உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா. சாட் மசாலா சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். மசாலா சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கோட மசிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு துண்டு மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இதில் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு இன்னும் சேர்க்கணும், அது நல்லா உருண்டை பிடிக்க முடியல, ஒட்டுது கையில். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீளமாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி உருட்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். எல்லா மாவையும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணி எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
போட்டதும் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கும். நீங்கள் இப்போவே போட்டு கிளற வேண்டாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா பிரித்து விட்டுக்கலாம் தனித்தனியாக. கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் கரண்டியை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டால் தனித்தனி பீஸ் ஆயிரும். இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலர் ஆனதும் எடுத்துருங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கெச்சப் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.